Hello guys, welcome to Thanish Talks channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தியில் எல்லாரும் கையை விட்டு விளாண்டுருப்பீங்க, அது ஏன் சுடலை அப்படின்றத நம்ம பார்க்கலாம் வாங்க. இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மெழுகுவர்த்தியில் ஒரு மூன்று பிரிவான ஒரு லேயர்ஸ் இருக்கும். அந்த லேயர்ஸில் இருக்கிறது தான் நம்ம மெழுகுவர்த்தி. மெழுகுவர்த்தியோட தீ, அந்த தீயில பார்த்தீங்கன்னா மூணு லேயர்ஸ் இருக்கும். அந்த மூணு லேயர்ஸ், ஃபஸ்ட்டு லேயர் வந்து அதிகமான வெப்பமாக இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நீல ப்ளூ கலர், அது வந்து ப்ளூ கலரில் இருக்கும். அது வந்து நமக்கு அதில் கை வச்சோன்னா கன்ஃபார்ம் நமக்கு வந்து சுடும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதமானது கீழே ரெண்டாவது ஸ்டேஜ் லேயர் வந்து நமக்கு பாதி சுடும். அதாவது ரொம்ப சுடாமல் கொஞ்சமாக சுடும். அது வந்து உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லேயர். லாஸ்ட் லேயர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லேயர் அது எரியவே செய்யாது. அங்கே நம்ம கை வச்சோம் நமக்கு சுடாது. இது வந்து கருப்பு கலரில் இருக்குது. ஓகே கைஸ், thanks. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.